மனிதர்களே ஒற்றுமையாக இல்லாத நேரத்தில் 2 வாயில்லா ஜீவன்கள் கூடி விளையாடுவது காண்போரை கவர்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கதிராமங்கலம் கிராமத்தில் பசுமாடு மற்றும் நாயின் பாச பிணைப்பு விளையாட்டு காண்போரை நெகிழ வைக்கிறது. அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் ஒன்றிய உட்பட்ட கதிராமங்கலம் ஊராட்சியில் லீலாவதி என்பவருக்கு சொந்தமான செல்ல பிராணியான பசுவிற்கு பெயர் கருப்பாயி, வயது 2. அதேபோல் செல்ல பிராணி நாயின் பெயர் சிங்கு. வீட்டில் செல்லமாக வளர்த்து வருகிறார். தினம்தோறும் 2 பிராணிகளும் செல்லமாக விளையாடி வருவது காண்போரை கவர செய்கிறது. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இன்றைய காலத்தில் மனிதர்களே ஒற்றுமையாக இல்லாத நேரத்தில் 2 செல்ல பிராணிகள் கூடி விளையாடுவது காண்போரை நெகிழ செய்கிறது.